ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது யார் அமைச்சிருக்காங்க அப்படின்னா சாய் சுராஜ் ஹெர்பல் ப்ராடக்ட்லேருந்து நம்மளுக்கு அமைச்சிருக்காங்க. என்ன அமைச்சிருக்காங்க அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். கைய ஆயுதம் பிரிச்சாச்சு. என்னென்ன அமைச்சிருக்காங்கன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நம்மளுக்கு வந்து 3 ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னன்றதை ஓப்பன் பண்ணிகிட்டே பார்த்துடலாம். இருங்க, நான் அந்த பேப்பரை வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கீழே டேபிள்லாம் இல்லை, ஈரமாக இருக்குது. கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பிரிச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து டெண்டர் கோகனட் ஜெல். இது வந்து நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சுஸ்தா ஜெல்லு. அதுக்கப்புறம் இது கரிசலாங்கண்ணி ஷாம்பு. கரிசலாங்கண்ணி வச்சு, கரிசலாங்கண்ணி இருக்கு இல்லையா, அதில் வச்சு செஞ்ச ஷாம்பு இது. இது எல்லாமே வந்து மூணுமே வந்து ஆஃபரில் தராங்க. கோடை காலம் ஆஃபரில் வந்து தந்துகிட்டு இருக்காங்க. 500 ரூபாய்க்கு மேலே அவங்கள்ட்ட ப்ராடக்ட் எதுவும் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா வந்து ஃப்ரீயாக வந்து நம்மளுக்கு வந்து டோனரும் லிப்பாம், அதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினோம் அப்படின்னா கிஃப்ட் பண்ணுவாங்க, ஆஃபர் கொடுப்பாங்க. டோனர் இல்லைன்னா லிப்பாம், அதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. கோடைக்கால ஆஃபர் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களாம் வர சாட்டர்டே சண்டே, வர சாட்டர்டே சண்டேல வந்து அவங்க ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ மறந்துடாமல் நீங்களும் வந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கண்டிப்பாக செக் பண்ணி நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறந்தாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.